அருகில் வா சிறுகதைக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் புவனா. வாங்க கதைக்குள்ளே போகலாம். மன்னவன் கைகளோ மங்கையின் அங்கங்களை பதம் பார்க்க பாவையோ பரிதவித்தாள். அவனோட கையை விளக்குற வழி தெரியாமல் அனன்யா பரிதவிச்சு நிற்க அவனை பிடிச்சி தள்ளிட்டு அங்கிருந்து வேகமாக போகணும்னு நினச்சா. அவனோட பிடியிலிருந்து அசையவே முடியல. அப்புறம் எப்படி அவனை பிடிச்சி தள்ளுறது? ப்ளீஸ் என்னை விடுங்க. தேவா மாறி மாறி அனன்யாவின் கழுத்தில் முகம் புதைச்சி முத்தமழை பொழிய அனன்யா என்னை விடுங்க கோவமாக அவனை பிடிச்சி தள்ளிட்டா. அவனை பிடிச்சு தள்ளிட்டு அனன்யா வேகமாக ரூமுக்கு ஓட எட்டி அவளோட கையை பிடிச்சவன், ஏன் பிடிக்கலையா? அனன்யா அமைதியாக இருக்க, உன்னைத்தான் கேட்குறேன், பிடிக்கலையா? எனக்கு தூக்கம் வருது, சரி வா நம்ம ரூமில் போய் தூங்கலாம். அவனும் விடாமல் சொல்ல, இல்லை வேண்டாம், நான் என் ரூமுக்கு போய் தூங்கிக்கிறேன். ஏய் நான் சொல்கிறத கேளுடி. தேவா சொல்கிறதுக்குள்ளே அனன்யா அவனோட கையை உதறிவிட்டு வேகமாக ஓடிப்போய் அவளோட ரூம் கதவை சாத்திக்கிட்டா. அனன்யா கதவை திறடி. ஏய் முட்டாள், கதவை தர. கதவை ரொம்ப நேரம் தட்டி தட்டி பார்த்த தேவா ஷிட் கதவை எட்டி உதச்சிட்டு தன்னுடைய ரூமுக்குள்ளே போயிட்டான். தன்னோட ரூம் வழியாக அனன்யா ரூமுக்குள்ளே போக வழி இருந்தும் அங்கே போக அவனுக்கு விருப்பமில்லை. இவளுக்கு என்ன பிரச்சனை? எதுக்காக என்னை விட்டு விலகி விலகி போகிறா? தன்னுடைய ரூமுக்கு போன அனன்யாவுக்கு
அழுகை முட்டி கொண்டு வந்தது. எதுக்கு அழுகிறோம்னு அனன்யாவுக்கே புரியாமல், இது இயல்பாக திருமணமான எல்லா கணவன் மனைவிக்குள்ளேயும் நடக்கிற ஒரு விஷயம், எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடாக இருக்குது? தேவா பக்கத்தில் வந்தாலே எனக்கு உடம்பெல்லாம் பதறுது. அவரை என்னால் ஈஸியாக அக்செப்ட் பண்ணிக்க முடியல. என்ன காரணம்? எனக்கு தேவாவை பிடிக்கலையா? முட்டாள், உனக்கு தேவாவை பிடிக்கலன்னா நீ கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டு இருக்க மாட்ட. அவளோட மனசாட்சி அவளுக்கு சொல்ல, உண்மைதான், எனக்கு தேவாவை பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் தேவாவும் ரேஷ்மாவும் சின்ன வயசுலேருந்தே ஒருத்தர் ஒருத்தர் விரும்பினாங்க. அந்த கல்யாண மண்டபத்தில் வேறு வழி இல்லாமல் தானே தேவா எனக்கு தாலி கட்டினாரு. என்ன விருப்பத்தோடு அவர் தன்னோட மனைவியை ஏற்றுக்கல. அப்படி இருக்கும்போது நான் எப்படி அவர்கிட்ட சகஜமாக இருக்க முடியும்?
இதையே இன்னும் எத்தனை காலம் சொல்லுவ? விருப்பத்தோடு நடந்ததோ விருப்பம் இல்லாமல் நடந்ததோ உனக்கும் தேவாவுக்கும் திருமணம் ஆகி போச்சு. ஒன்று, நீ திருமணத்தை உறுதியாக தடுத்து நிறுத்தி இருக்கணும். அப்படி இல்லை திருமணம் பண்ணிக்கிட்டியா, அதை முழு மனசோட தேவாவை உன்னோட கணவனாக ஏற்றுக்கணும். ரெண்டும் இல்லைன்னா எப்படி? ஏதேதோ எண்ணம், ஏதேதோ குழப்பம். அனன்யா அழுதுகிட்டே தூங்கியும் போயிட்டா. திரும்பவும் எழுந்த அனன்யா டைம் பார்க்க மணி பத்து. பதறி அடித்து எழுந்தவ வேகமாக வெளியில் வர ராணி மட்டும் கிச்சனில் நின்றுக்கிட்டு இருந்தாங்க. ராணி அக்கா வாங்கம்மா, டீ குடிக்கிறீங்களா? அவர் சார் சாப்பிட்டு கிளம்பிட்டாரு. நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருக்கீங்க, உங்களை எழுப்ப வேண்டாம்னு சொன்னார். நீங்களாம் எழுந்து வரும்போது டிஃபன் கொடுக்க சொன்னாருமா. டிஃபனும் ரெடியாக இருக்குது, சாப்பிட்றீங்களா டீ குடிக்கிறீங்களா? கிளைமேட் நல்லா இருக்கவே நல்லா தூங்கிட்டேன், சாரிக்கா. பரவாயில்லம்மா, நீங்கள் சாப்பிட்டீங்களா? இல்லைம்மா, நீங்கள் சாப்பிட்ட பிறகு தான் சாப்பிட்ணும். சாரிக்கா, ஒரு பத்து நிமிஷம் இதை குளிச்சுட்டு வந்துடுறேன். வேக வேகமாக குளிச்சுட்டு வந்தவ டிஃபன் சாப்பிட உட்கார, நீங்களும் உட்காருங்க சாப்பிட்லாம். இல்லை பரவாயில்லம்மா, நீங்கள் சாப்பிடுங்க, நானும் மாமாவும் ஒன்றா தான் சாப்பிடுவோம். அனன்யா சாப்பிட்டுக்கிட்டே, அவர் மதியம் லஞ்சுக்கு வருவாரா? இல்லைம்மா, இது வரைக்கும் ஐயா மதியம் லஞ்சுக்கு வந்ததில்லை. இன்னைக்கு இன்றைக்கும் வரேன்னு சொல்லலை. ஏமாற்றமாக இருந்தது அனன்யாவுக்கு. விரைவில் சாப்பிட்டு முடித்தவள் தன்னுடைய அறைக்கு போக ஃபோன் ரிங்காகவே ஃபோன் எடுத்தா. டிஸ்பிளேவில் அம்மா என்று வர, அம்மா அனன்யா எப்படி இருக்க? புது இடம் எப்படி இருக்குது? நல்லா இருக்குமா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. தேவா உன்னை எப்படி பார்த்துக்கிறாரு? நல்லா பார்த்துக்கிறாரு. அப்புறம் நீங்கள், அப்பா, அண்ணன், அண்ணி எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கோம். இங்கே எல்லாருக்குமே உன்னை பற்றி தாண்டி கவலை. இதோ அப்பா பேசணுமா. ரமணனும் பேசி முடிக்க, அண்ணா அண்ணியும் எங்கம்மா? விஜயும் திவ்யாவும் ஹனிமூன் போயிருக்காங்க. எந்த ஊருக்கு? சிம்லா. நீங்கள் எதுவும் அந்த மாதிரி பிளான் பண்ணலையா? எனக்கு தெரியலம்மா, அவர் ஒரு மாதமாக ஆஃபீஸ் வரல, அதனால் வேலை ஹெவியாக இருக்குது. இதன் பிறகு தான் ஏதாவது பிளான் பண்ணணும். கொஞ்ச நேரம் ரெண்டு பேரும் பேசிட்டு உமா ஃபோனை வைக்க, அடுத்த பத்தாவது நிமிடம் தேவகி லைனில், அத்தை சொல்லுங்க அத்தை. ரெண்டு பேரும் பரஸ்பரம் நல விசாரிப்புக்கு பிறகு சந்தானத்துக்கிட்டேயும் பேசிட்டு அனன்யா ஃபோனை வைக்க கொஞ்ச நேரம் தன்னோட ஃபோனையே பார்த்துக்கிட்டு இருந்தா. டிஸ்பிளேவில் தேவாவும் அனன்யாவும் இருக்கிற கல்யாண ஃபோட்டோ. ரெண்டு பேருக்கும் எவ்வளவு பொருத்தமாக இருக்குது. ஒரு நிமிஷம் தேவாவை ரசித்து பார்த்துக்கிட்டு இருந்தவ ஃபோனை வச்சுட்டு வெளியில் வர உடனடியாக தேவா கிட்ட இருந்து ஃபோன். பதட்டத்தோடு எடுத்தவ, ஹலோ, எழுந்துட்டியா? ம். சாப்பிட்டியா? ம். நான் மதியம் லஞ்சுக்கு வரமாட்டேன், நீ சாப்பிடு. ம். சாயந்தரம் அஞ்சு மணிக்கெல்லாம் ரெடியாக இரு, ஷாப்பிங் போகலாம். ம். இப்போ ம் மட்டும் சொல்லாதடி, வேறு ஏதாவது பேசு. உன் குரலை கேட்க தான் நான் ஃபோன் பண்ணதே. ம். அதுக்கும் உம் தானா? ஃபோனை வை. ஒரு வேலையும் இல்லாமல் சுற்றி சுற்றி வந்த அவளுக்கு ரொம்பவே போராக இருந்தது. கல்யாணமாகி அஞ்சு நாள் தான் ஆகுது, என்னவோ அஞ்சு வருஷம் ஆன மாதிரி ஒரு ஃபீலிங். நேராக கிச்சனுக்கு போனவ, ராணி அக்கா எனக்கு சமைக்க சொல்லித்தரீங்களா? என்ன டிஷ் வேணும் சொல்லுங்கம்மா, சொல்லித்தரேன். நான் அப்படி கேட்கல, எனக்கு சுத்தமாக சமைக்கவே தெரியாது, சமையலே சொல்லிக் கொடுங்க. சாதம் சாம்பார் அதெல்லாம் வைப்பீங்களா? சாரிக்கா, எனக்கு டீ கூட வைக்க தெரியாது. என்னம்மா சொல்கிறீங்க? நிஜமாக தான் எனக்கு டீ கூட போட தெரியாது. சரி, ஃபீல் பண்ணாதீங்கம்மா, அது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை, இருங்க நான் சொல்லித்தரேன். ராணி முதல்ல டீ போடுறதுக்கு சொல்லி கொடுக்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அனன்யா அதை மைண்டுக்குள்ளே ஏற்றிக்க அவள் தயாரித்த டீ அருமையான வாசனையோடு பிரமாதமாக இருக்க, மா சூப்பராக டீ போட்டிருக்கீங்க, நிஜமாவா சொல்கிறீங்க? ஆமாம்மா. இதே வார்த்தையை தேவா சொன்னால் எவ்வளோ நல்லாயிருக்கும். மனதிற்குள் எண்ணிக்கொண்டவள், அவருக்கு என்னென்ன பிடிக்கும்னு கொஞ்சம் சொல்லுங்களேன். தேவாவுக்கு பிடிச்ச பதார்த்தங்களை ராணி சொல்லிக்கிட்டே போக, அதையெல்லாம் எனக்கு சொல்லிக் கொடுங்கக்கா. கண்டிப்பாக சொல்லித்தரேம்மா. இத்தனை நாள் தான் வீட்டில் யாரும் இல்லை, ஐயா மதியம் லஞ்சுக்கு வரல, இப்போ தான் நீங்கள் இருக்கீங்களே, மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு போகலாம். நான் அவர்கிட்ட கேட்டு பார்க்குறேன். அனன்யா தேவாவுக்கு ஃபோன் பண்ண, சொல்லு அனுமா. அனுமாவா? யார் அது? அனன்யா கேட்க, உடனே சந்தேகப்படாத, அனன்யாங்கிறது பெரிய பேராக இருக்குது, அதான் சுருக்கி அனுமா. அனுமாவுக்கும் அனன்யாவுக்கும் பெருசாக ஒன்றும் வித்தியாசம் இல்லை. ஆக்சுவலாக உனக்கு பெட் நேம் வைக்கணுன்னா ராட்சசின்னு தான் வைக்கணும். ஆனால் எல்லோர் முன்னாடியும் என் பொண்டாட்டியை அப்படி கூப்பிட முடியாதுல்ல, அதனால தான் ஷார்ட்டாக அனுமா. அப்போது உங்களுக்கு என்ன பெட் நேம் வைக்கிறது? நீயே தான் சொல்ல. ரவுடி பையன். ரவுடியா? நான் என்ன உங்ககிட்ட ரவுடித்தனம் பண்ணேன்? நீங்கள் பண்ணுறது எல்லாமே ரவுடித்தனம்தான். அப்படியா சொல்கிற? ரவுடி பையன் என்ன பண்ணுவான்னு ஈவினிங் வரும்போது காமிக்கிறேன். சரி, இப்போ நீ எதுக்கு கால் பண்ண அதை சொல்லு. அது மதியம் தனியாக லஞ்சு சாப்பிட ஒரு மாதிரி இருக்கும், நீங்களும் வரீங்களான்னு கேட்க தான். வரணுமா? வந்தால் நல்லாயிருக்கும். சரி வரேன். ஷார்ப்பாக ஒரு மணிக்கெல்லாம் வீட்டில் இருப்பேன். Thanks. தேவா சிரிச்சுக்கிட்டே ஃபோனை வைக்க அனன்யா வேகமாக கிச்சனுக்கு போனான். அக்கா, அவர் லஞ்சுக்கு வரேன்னு சொல்லிட்டாரு. அவருக்கு என்ன பிடிக்கும்னு சொன்னீங்கன்னா கடகடன்னு செஞ்சிடலாம். அவளது பரபரப்பை பார்த்த ராணி உள்ளுக்குள்ளே சிரிச்சிக்க, ஐயாவுக்கு கதம்ப சாம்பாரும் அவியலும் ரொம்ப பிடிக்கும். அதுக்கு என்ன பண்ணணும் சொல்லுங்கள், நான் செய்கிறேன். ராணி சொல்ல சொல்ல அனன்யா கவனமாக கவனிச்சுக்கிட்டு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக செய்ய ஆரம்பித்தா. முதல் அட்டம்ப்டே சக்ஸஸ். அவியலும் சாம்பாரும் பிரமாதமாக வந்துருச்சு. எல்லாத்தையும் செஞ்சு வச்சுட்டு தேவாவுக்காக காத்திருந்தா அனன்யா.